ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு தைல இலை பறிக்க வந்தேன் எங்கள் தோட்டத்துக்கு. ஸோ தைல இலை பறிக்க வரும்போது இந்த சாமந்தி, இதை எப்படிமா இந்த சாமந்தி பூ செடிகள்லாம் அழிக்க தான் போகிறாங்க நாங்கள். சரி, நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு கொஞ்சம் பூ பறிச்சுக்கிட்டோம். பூ பறிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தேன் இந்த பூந்தோட்டத்தில் இது இங்கே வாடி, இதை பிடி, இதை பிடி.
இதோ இது பாரு.
ஆ, இது என்ன காயின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் இருக்குது, இதெல்லாம் இருக்குது பாருங்கள்.
சாப்பிடலாமா?
இது என்ன காயின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது சாப்பிடலாமா?
இதெல்லாம் என்ன காயின்னு தெரியல. இது ஒரு கொடி ஃபுல்லாக இருக்குது. இது வந்து களையாக இருந்தால் அவங்க பறித்து போட்டிருப்பாங்க. ஸோ இது என்ன செடின்னு சொல்லுங்கள். இது மேபி சாப்பிட்ற கொடியா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்றதா இருந்தால் இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டு நாளைக்கு அட்டையை போட்டு போயிடலாம், பறிச்சுட்டு போயிடலாம். நிறைய இருக்குது, நீட்டாக கொடி கொடியாக இருக்குது. இங்கே வராதடா, அங்கேறா. இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி காய் காய்ச்சிருக்கும்.
மம்மி
இது என்ன செடி சொல்லுங்க.
கூட்டமா இருக்கு.